ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மீன லக்னத்திற்கு இந்த பதிவு. செவ்வாய் கிரகமானது கடகராசியில் வர்க்கோத்தமம் பெறுகிறார், நீச வர்க்கோத்தமம். அதே நேரத்தில் இப்போ சனி, ராகு, புதன், சுக்கிரன் இவங்களும் மீனராசியில் இருக்காங்க. இதனுடைய இம்பேக்டுக்காகத்தான் இந்த பதிவு. ஒம்பது நாட்கள் தான், அதாவது ஏப்ரல் ஏழு ஏப்ரல் மூணு முதல் ஏப்ரல் பதினொன்று வரைக்கும். இந்த ஒம்பது நாட்களில் பூரட்டாதி நான் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சனி ராகு இருக்கிறாங்க. செவ்வாய் கிரகம் வந்து அதே புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்காங்க. இப்போ அம்சத்தில் இவங்கெல்லாம் வந்து கிரக நெருக்கத்தை காண்பிப்பாங்க. எல்லாம் ஒரே அம்சத்தில் இருக்காங்க. அப்போ நீச செவ்வாயினுடைய வலிமை அங்கே சனியோட கொஞ்சம் பாதிக்கப்படும். இப்போ நமக்கு சனி நல்லவர் தான், செவ்வாயும் நல்லவர் தான். ஆனால் இந்த ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று ஆகாதவங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்போ என்ன இதில் இன்வால்வ் பண்ணுறதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அகம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன மன நெருடல்கள் இருக்கும். அகம் சார்ந்த விஷயம்னா என்ன? உறவுகள், கணவன் மனைவி, குழந்தை உறவு மற்றும் வீட்டில் உள்ள அத்தனை உறவினர்களுக்கும் இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளுக்கும் இதில் வந்து ஒரு கனெக்டிவிட்டி, சனி செவ்வாய் கனெக்டிவிட்டி ஆகும்போது ஒரு டிப்ரெஷன் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிக்க தெரியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வெறுப்புணர்வை தோணுவிக்க வரும். இந்த மாதிரி உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். ஏன்னா இது எல்லாருக்கும் அப்படியே இம்பேக்ட் ஆகாது. யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பீரியடு நடக்குதோ, அது திசையாகவோ புத்தியாகவோ அந்தரமாகவோ சூட்சுமமாகவோ, ஒரு சூட்சுமங்கிறது ஒரு வாரம் பத்து நாள் நடக்கும். அதை மாதிரி மாற்றுறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். ஆனால் பார்த்தா நமக்கு அஞ்சில் தானே இருக்கார், நல்லது தானே பண்ணுவாருன்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் அதில் வந்து கிளாஷ் ஆகிறது இந்த கிரகத்தினுடைய எதிர்ப்பு தன்மை. அதனால் உணர்வு பூர்வமான விஷயங்கள் பழகிறது, பிடிக்கிறது, அது நட்பு நட்பு வட்டாரமாகட்டும், நம்ம வந்து விரும்பி பழகிற பழக்க வழக்கமாகட்டும், சிறு வயதினர்கள் வந்து பிரியமாக பழகிறதாகட்டும், இது எல்லாத்துலேயுமே இங்கே புதன், சுக்கிரன், சனி, ராகு இங்கே எல்லாமே நம்ம லக்னத்தில் இம்பேக்டாக இருக்கிறதுனால எல்லா விதமான எமோஷன் உறவு சார்ந்த விஷயங்களில் நம்ம கவனம் எடுத்துக்கணும். இப்போ இதே நமக்கு செவ்வாயும் சனியும் நீர் ராசியான கடகத்திலையும் மீனத்திலையும் இருக்கிறதுங்கிறது வந்து உலகியல் ஜோதிடத்தில் அது கொஞ்சம் அழிவுகளை கொடுக்கும், நிறையா வந்து டிசாஸ்டர்ஸை கொடுக்கும்.
நிறைய வந்து விபத்துகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு காரணம். அதே நம்மளுடைய ஜாதகம் தனி மனித ஜாதகத்தில் பார்க்கும்போது உணர்வு பூர்வமான போராட்டங்கள், அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் எதை வேணாலும் நம்ம செஞ்சுருவோம். ஒரு அவசரம், ஆத்திரம், கோபம். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு முரட்டு சுபாவம் உள்ள ஒரு துணிச்சல் மிக்க கிரகம். அது மாதிரி வந்துடக்கூடாது. அது மாதிரி வரும் பொழுது அதனுடைய பலன்கள் நமக்கு நெகட்டிவ் ஆகிடும். ஒரு பிரிவினை வந்துடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக தாக்கம் பண்ணிக்க நேரும். ஒருத்தர் ஒருத்தர் வெறுப்பை சம்பாரிச்சிக்க நேரும். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். சரி, மற்ற விஷயங்களை பார்ப்போம். இப்போ பணம் சம்மந்தப்பட்ட சேமிப்பில் அவ்வளோவா சிறப்பாக இல்லை. நமக்கு ரெண்டாம் அதிபதி தான் செவ்வாய். ஆனால் சனியை போல் அவர் செயல்படுறதுனால அவ்வளோவா சிறப்பாக இல்லை. இளைய சகோதர வர்க்கம், சகோதரி வர்க்கம், நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, நம்ம பயன்படுத்துகிற கருவிகள், ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பத்திரப்பதிவுகள், ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு இடம் விற்கிறது, இது சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் நன்மையாக செய்யும். அதெல்லாம் ஸ்பீடாக ஒர்க்கு நடக்கும். அதே போல் வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதே மூளை உழைப்பு சார்ந்து ஐடி லைனில் இருக்கவங்க, கமிஷன் தொழிலில் இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் கஸ்டமர் புதுதாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. புதுசாக புது கஸ்டமர்கள் கிடைப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதை டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த நாட்களில் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு டெம்பரரி வேலையில் போகிறவங்களுக்கு திடீர்னு வேலை இல்லை அப்படிங்கிற நெருக்கடி ஏற்படும். அது நம்ம ஜனனஜாதகத்தில் செவ்வாய் வந்து நமக்கு வேலையை தடுக்கிற கிரகமாக இருக்கும்போது அந்த மாதிரி ஏற்படும். ஸோ அதையும் பார்த்துக்கணும். சில பேருக்கு கடன் அடையும். கடன் வந்து அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பொருள் சார்ந்த ஒரு கிரகமாக இருந்தால் இந்த சமயத்தில் இந்த செவ்வாயினுடைய பீரியட் நடக்கும்போது கடன் அடையும். கணவன் மனைவி உறவு பலப்படும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்குது. ஆயுள் பலம் நல்லா இருக்குது. பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்குது. மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்குது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். குலதெய்வ பூர்வீக சம்மந்தப்பட்ட குலதெய்வ கோயில், இது எல்லாத்துக்குமே ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், சொந்த தொழில் அப்படிங்கிறதுல இப்போ நீங்கள் உற்பத்தி சார்ந்து ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா சொந்தமாக ப்ரொடக்ஷனோ சேல்ஸோ ட்ரேடிங்கோ பண்ணுறீங்கன்னா இந்த ஒம்பது நாட்களில் வந்து டல்லாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு மாதிரி அட்வர்டைஸிங்கு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, க ஒரு மாதிரி டெஸ்டிங் சம்மந்தப்பட்டது, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டதில், டிசைனிங் சம்மந்தப்பட்டதில் ஈடுபடலாம். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்க இந்த சமயத்தில் இந்த நாட்களில் வந்து நீங்கள் ஒரு டிசைனிங்கை மாற்றுறது, ஒரு ஏதாவது ஒரு லோகோவில் வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறது, அல்லது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் புதுசாக பண்ணுறது, இது மாதிரியான ஒரு இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் வகையில் புரோக்கரேஜ் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஆள்களை வந்து நியமிக்கிறது, இது மாதிரி காரியங்களை நம்ம பண்ணலாம். அது போக நம்ம மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் வலையை உற்சாகமாக இருக்கும், பரஸ்பர உறவுகள் நல்லாயிருக்கும், அது சம்மந்தப்பட்ட நன்மைகள் இருக்கும். எதுலேயுமே வந்து ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் இருப்பார். மூலதனம் சார்ந்த விஷயத்துக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதை வந்து கடந்து அந்த தாமதமாக அந்த மூலதனம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்குது, நம்மளுடைய will power நல்லா இருக்குது, பிடிவாத குணம், சில முரட்டு சுபாவம், இதுகளில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பாடி லாங்குவேஜ், நம்மளுடைய திங்கிங், ஐடியாஸ், ஐடியாலஜி இதை மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ செவ்வாய் வந்து குரு சாரம் என்பது நமக்கு பாசிட்டிவ், அதே போல் தான் சனி ராகுவும் குரு சாரம் என்பது நமக்கு பாசிட்டிவ். அதனால் அந்த பாசிட்டிவ் வந்து திங்கிங் வந்து நம்மளுடைய அப்ரோச்சிங் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கும். பட் எதிர்ப்பு எதிர்ப்பாளர் பழகக்கூடிய நபர்கள் அவங்க வழியாக பார்க்கும்போது, அவங்க பார்வையில் பார்க்கும்போது வேறுபட்ட கோணங்களில் சிந்திக்க வேண்டி வரும். இப்போ நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்து பேசும்போது அதற்கு ஆப்போசிட் பாயிண்ட்டை அவங்க பேசும்போது நமக்குள்ளே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் க்ரியேட் ஆகும். அதை மட்டும் டியூன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கமிஷன் வகையில் இருப்பவங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். இறையருள் தேடி உபாசனை மார்க்கங்களில் ஈடுபடுறவங்களுக்கு, ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இத்தனைக்கும் செவ்வாய் அங்கே நீச வீடு, நீச வர்க்கோத்தமம், அங்கே இப்போ மற்ற கிரகமும் சனியும் மற்றும் சுக்கிரனும் அங்கே எல்லாம் பகை பெறுறாங்க. இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் பாவம் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. இந்த பாவம் பாசிட்டிவாக இருக்கிறது நன்மைன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.